அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புரட்டாசி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு இந்த ஒரு பூவை வைத்து வழிபட்டால் 16 செல்வங்களும் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பூவை வைத்து மகாலட்சுமியை எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் நம்ம சனிக்கிழமை பெரிதாக பெருமாளை நாம வழிபாடு செய்வோம். ஆனால் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு முகந்த மாதம். கூடவே மகாலட்சுமி தாயாரையும் நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளைய தினத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாரை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையில சிறப்பாக வழிபாடு செய்யுங்கள். 16 செல்வங்களும் உங்களை தேடி வரும். சரி, எப்படி வழிபாடு செய்யணும்? உங்க வீட்டில் மகாலட்சுமி படத்தை நல்லா முழுமையா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதை மஞ்சள் குங்குமத்தால அலங்காரம் பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பூ கண்டிப்பா இடம்பெறணுங்க. அதனால நீங்க இன்றைய நாளே வாங்கி வச்சுக்கோங்க. என்ன பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை பூ. இந்த தாமரை பூ மகாலட்சுமி தாய்க்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. மகாலட்சுமி தாயி அந்த தாமரை பூ மேலதான் அமர்ந்திருப்பாங்க இல்லைங்களா? ஆக நீங்க சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய தாமரை பூக்களாக இருந்தாலும் சரி, இல்ல வெண் தாமரையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தாமரை பூக்கள் கிடைக்குதோ அதை ஒரு 2-3 வாங்கி வச்சுக்கோங்க. என்ன ஒரு பூ 10 ரூபாய் 15 ரூபாயில இருந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. அதனால ஒரு 2-3 வாங்கி வச்சுக்கோங்க. இதை ஒரு பூவை நம்ம தாமரை பூவை மகாலட்சுமிக்கு நம்ம வச்சிடணும். மீதி இருக்கக்கூடிய பூக்களை உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்க வாங்கி கொள்ளலாங்க. நான் ரொம்ப எளிமை எல்லாராலையும் வாங்கக்கூடியதனால ஒரு 3 தாமரை பூக்கள் சொல்லியிருக்கேன். உங்களால் ஒரு 5 வாங்க முடியும், இல்லை 10 வாங்க முடியும்னா உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. தாமரை பூவால் மகாலட்சுமி தாயை அலங்காரம் பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடிய தாமரையை இதழ்களாக உதிர்த்து ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் வச்சுக்கோங்க. இதை நம்ம அர்ச்சனைக்காக பயன்படுத்த போகிறோம். அதனால இதை தட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கப்புறம் தீபம் என்ன ஏத்தணும் அப்படின்னா குத்து விளக்கு ஏற்றுவது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல கண்டிப்பா குத்து விளக்கு நீங்க ஏத்தி வழிபாடு செய்யணுங்க. அது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரும். முப்பெரும் தேவியரினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா குத்து விளக்குல தான் முப்பெரும் தேவியும் வாசம் செய்யறாங்க. பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி மூன்றுமே அந்த குத்து விளக்குல தான் வாசம் செய்யறாங்க. அன்னைக்கு குத்து விளக்கை ஏத்தி நாம வழிபாடு செய்வது மிகச் சிறப்பான பலனை நம்மளுக்கு தரும். அதனால குத்து விளக்கு ஏத்திக்கோங்க.
ஏற்றிட்டு நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம் அப்படின்னா கற்கண்டு வைக்கலாம், கற்கண்டு சாதம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், இனிப்பு வகைகள் ஏதாவது வெல்லம், லட்டு அது மாதிரியான பொருட்களை நெய்வேத்தியமாக வைக்கலாம். தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு வச்சு உங்களால் உங்கள் வசதிக்கு என்ன முடியுமோ ஒரு பால் பாயாசம் இல்லை ஒரு டம்ளர் பாலில் தேன் கலந்து ஏலக்காயெல்லாம் கலந்து வைப்பது கூட மிகச்சிறப்பான பலனை தரும். உங்கள் வசதிக்கு ஏற்ப இப்போ நான் சொல்லக்கூடிய எந்த நெய்வேத்தியங்கள் உங்களுக்கு வசதியாக இருக்கோ அதை ஏதாவது ஒன்றை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அச்சதை கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அச்சதை ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அரிசியில் மஞ்சள் கலந்து அச்சதை கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரே ஒரு வெற்றிலை எடுத்து மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. மகாலட்சுமியினுடைய போற்றிகள் 108 சொல்லி இந்த முதல்ல வந்து நீங்க தாமரை பூவால அர்ச்சனை செய்யணும். இரண்டாவது அச்சதை ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அதனால அதை வச்சு நீங்க அர்ச்சனை செய்யணும். மூன்றாவது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்ப 108 முறை அர்ச்சனை செய்யறீங்க அப்படின்னா 50 50 பிரிச்சுக்கலாம் மூணையும். அதற்கப்புறம் குங்குமத்தால அர்ச்சனை செய்து அதை வெற்றிலை மேல அந்த குங்குமத்தை வச்சுக்கோங்க. அதை திரும்பவும் நீங்க அந்த குங்குமத்தை நீங்க நெத்தி வகுட்லையும் உங்களுடைய திருமாங்கல்யத்திலையும் வச்சுக்கோங்க. நீங்க தினமும் குங்குமம் வைக்கக்கூடிய டப்பால இதை வந்து வச்சிருங்க. தினமும் நீங்க நெற்றியில வைக்கக்கூடிய குங்குமத்தை வந்து இந்த குங்குமமே வச்சுக்கோங்க. இப்படி செய்வதனால் உங்களுக்கு சுமங்கலி பாக்கியம் யோகம் கிடைக்கும். இப்படி சிறப்பான முறையில நீங்க அர்ச்சனை செய்து முடிச்சிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். நாளைய தினம் புரட்டாசி வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியை இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்து பாருங்கள். சகல விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி ஓடி வருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. இந்த வழிபாட்டை நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் செய்யலாம். இல்ல மாலை 6 மணிக்கு மேலதான் எங்களால முடியும், நாங்க வேலைக்கெல்லாம் போறோமா போயிட்டு வந்து செய்யறோம் அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேல செய்யுங்க. இல்லைங்க நாங்க ஈவினிங் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே செய்து கொள்ளலாம். இரண்டுமே உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். முதல்ல பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல புரட்டாசி சனிக்கிழமை மிக விசேஷம். அதற்கடுத்து புதன்கிழமை, அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே நாம வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மகாலட்சுமி தாயாரை வந்து சிறப்பாக வழிபாடு செய்வோம். அதிலேயும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கேட்கவா வேணும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் மகாலட்சுமியை ரொம்ப எளிமையா வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீடே ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்கும், சக்திகள் நிறைந்து இருக்கும். அதே மாதிரி மாலை நேரங்கள்ல கனகதாரா சோஸ்திரத்தை நீங்க வந்து பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு பாராயணம் பண்ண தெரியாது அப்படின்னா நீங்க பாட விட்டு யூடியூப்ல இப்ப நிறைய வருது இல்லைங்களா, அதை வந்து நீங்க ஓட விட்டு கேளுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். அதே மாதிரி நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, அதுவும் புரட்டாசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நீங்க வந்துட்டு கல் உப்பு தீபம் ஏத்துறீங்க, மருதாணி தீபம், அந்த மருதாணி இலை தீபம் நம்ம ஏற்ற சொல்லியிருக்கோம், அதுவும் நீங்க ஏற்றலாம். இது மாதிரி சிறப்பான தீபங்களையும் இது கூடவே நீங்க ஏற்றிக்கொள்ளலாம். மிக மிக சக்தி வாய்ந்தது இந்த பஞ்சகவ்ய தீபம். உங்களுக்கு பஞ்சகவ்ய தீபம் வந்து பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்திலேயே கிடைக்கும். அங்க நீங்க வாங்கிட்டு வந்து இந்த பஞ்சகவ்ய தீபத்தை வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நீங்க ஏத்தி வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு யாகம் செய்த பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால பஞ்சகவ்ய தீபம் உங்களுக்கு கிடைக்குது, வாய்ப்பு இருக்குன்னா வாங்கி பயன்படுத்துங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை உங்களுக்கு தரும். காரிய தடைகள் நீங்கும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்தது. பொதுவாக நாம வெள்ளிக்கிழமை நாட்கள்ல பணம் சேர்வதற்குண்டான பரிகாரங்களை பார்ப்போம். நாளைய தினத்துல வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சக்கரை டப்பா இருக்குது இல்லைங்களா, அந்த சக்கரை டப்பால வந்துட்டு 6 1 ரூபாய் நாணயத்தை வந்து அதுக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. அது கூட ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, இது மூணையும் வந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சக்கரை டப்பால போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் ஆதிக்கம் நிறைந்தது. இந்த சுக்கிர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. சுக்கிர பகவானுக்குரிய அந்த எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6. அதனாலதான் 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில 1 ரூபாய் நாணயத்தை நான் எடுக்க சொல்லியிருக்கிறேன். 5 ரூபாய் ஒரு ஒரு ரூபாய் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி எடுக்கக்கூடாது. 6மே 1 ரூபாய் நாணயமாக இருக்க வேண்டும். ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, இது எல்லாமே உங்க வீட்டு சக்கரை டப்பால போட்டுக்கோங்க. ஏன் சக்கரை டப்பால போட சொல்றோம்? வெண்மை நிறம் சுக்கிர பகவானுக்குரிய நிறம். அப்படி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த சர்க்கரை டப்பால நாம போட்டு வைக்கும் பொழுது பண ஈர்ப்பு வந்து அதிகரிக்கும். பணம் நம்ம வீட்டில் தாராளமாக புழங்கும். எந்தெந்த வகையிலெல்லாம் உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பணம் வர வேண்டியது இருக்கோ அந்தந்த வகையிலெல்லாம் பணம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால இந்த ஒரு எளிய பரிகாரத்தையும் நாளைய தினத்துல சுக்கிரஹோரை நேரத்துல செய்வது மிகச் சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.